உன்னால் முடியாது என்று யாரும் சொல்ல முடியாது. நண்பர்களே, நம் வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் ஒரு தொடக்கம் இருக்கிறது. அந்த தொடக்கம் எப்போதும் சிறியதாகவே இருக்கும். ஒரு பெரிய மரமும் ஒரு சிறிய விதையிலிருந்து தான் தொடங்குகிறது. அதேபோல நம் ஆசைகள், நம் கனவுகள், நம் இலக்குகள் எல்லாமே சிறிய எண்ணத்திலிருந்து உருவாகின்றன. இன்று உங்களால் முடியாது என்று சொல்லும் உலகம் நாளை உங்களை பார்த்து கற்றுக்கொள்ளும் தருணத்தை உருவாக்க வேண்டியது உங்கள் கைப்பழக்கம் தான். ஒன்று. உங்கள் கனவுகளை நம்புங்கள். உலகம் உங்களுடைய கனவுகளை நம்பாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் நம்பினால் அந்த கனவுகள் நிஜமாகும். உங்கள் உழைப்பு, நேர்மை மற்றும் பொறுமையால் நீங்கள் என்னையும் தாண்டி வளர முடியும். இரண்டு. தோல்வியை பயமுறுத்தாதீர்கள். தோல்வி என்பது ஒரு ஆசிரியர். அது உங்களை கவலையில் ஆழ்த்துவதற்காக அல்ல. நீங்கள் இன்னும் உயரமாக பறக்க வேண்டும் என்று கூற வருகிறது. எங்கு விழுகிறீர்களோ அங்கிருந்து எழுந்து நிற்கும் திறனே உங்கள் வெற்றியின் அடிப்படை. மூன்று. உழைப்பு வெற்றியின் கையேடு. உலகில் எந்த ஒரு மகனும் உழைப்பின்றி வெற்றியை அடைந்ததில்லை. நீங்கள் தினமும் சிறிய முனைப்புகளை எடுத்து செல்லுங்கள். அது நாளை ஒரு பெரிய வெற்றியாக மாறும். நான்கு. பிறரின் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை விமர்சிக்கும் ஒவ்வொருவரும் உங்களுக்கு ஒரு புத்துணர்வாக இருக்க வேண்டும். அவர்கள் உங்களை குறைத்து மதிக்கும் போது உங்கள் திறமையை நிரூபிப்பதே உங்கள் வேலையாகும். ஐந்து. நாளை நமதே. நாம் நம் மனதை மாற்றினால், நம்மை மாற்றக்கூடிய சக்தியை உருவாக்கினால், நாளைய வெற்றி நமதே. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா? உங்களிடம் முயற்சி இருக்கிறதா? அப்படியெனில் உங்களை உலகம் அன்போடு வரவேற்கும். நீங்கள் வாழ்வில் எதை நாடுகிறீர்களோ அதை அடைய முடியும். நம்பிக்கை, உழைப்பு மற்றும் பொறுமை, இந்த மூன்றும் உங்களை உயர்த்தும். நன்றி. நாளை உங்களது வெற்றி நட்சத்திரமாய் ஒளிரட்டும்.